Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச குர்குரையை நம்ம வீட்டில் எப்படி ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோவில் இருக்குது. நிச்சயமாக அது எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி பண்ணலாங்கிறத ஃபஸ்ட்லேருந்தே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு அகலமாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, வீட்டில் அரைச்ச அரிசி மாவோ கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அரை கப் அரிசி மாவுனா கால் கப் கடலை மாவு போடுங்க, கரெக்டாக இருக்கும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த 3 மாவுக்குமே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து ஈக்குவலாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். கடலை மாவு வந்து நீங்கள் சலிச்சிட்டு சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து அடுத்து மிக்ஸ் பண்ணும்போது பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்காது. அப்படியே நீங்கள் சேர்த்தாலும் நல்லா அந்த மாதிரி உப்பு சேர்க்கும் போது நல்லா உடச்சி விட்டுட்டிங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் அதை சலிக்க கூட தேவையில்லை. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கலந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கணக்குப்படி ஒரு முக்கால் கப்பை விட கொஞ்சம் கூட அளவுக்கு நம்ம மாவு எடுத்திருக்கோம். அதே அளவுக்கு முக்கால் கப்பை விட கொஞ்சம் கூட அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன் ஒரு பாத்திரத்தில். இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவு 3 மாவுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் கொட்டிட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அடுப்புலேருந்து கீழே இறக்கிக்கலாம். கீழே இறக்குனதுக்கு அப்புறமா ஒரு துணி இது பிடிச்சிட்டு நல்லா சூடாக தான் இருக்கும் பாத்திரம், பிடிச்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறதுல மாவு வந்து எல்லா மாவுமே ஈக்குவலாக நல்லா கலந்துருக்கு. அந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாகிடுச்சு. நமக்கு இந்த மாதிரி பக்குவம் தான் நமக்கு வேணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கஷ்டம் மீன்ஸ் நம்ம வந்து இந்த குர்குரே பண்ணி எடுக்க முடியாது. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் அளந்துட்டு கரெக்டாக நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் சூடு ஆறுனதுக்கப்புறமா கையில் வந்து எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி உருண்டைகளாக எடுத்துகிட்டு நம்ம கடையில் வாங்குகிற குர்குரே சைஸுக்கு நீங்கள் உருட்டிக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் ஈவனாக வேணால் உருட்டிக்கலாம். இல்லைன்னா விரல் வச்சு லைட்டாக அப்படி தேய்ச்சிங்கன்னா அந்த குர்குரே சேஃப்கே வரும். அந்த மாதிரியும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். எப்படி உருட்டி நீங்கள் செய்யணுங்கிறது உங்கள் விருப்பம்தான். உங்கள் விருப்பப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் இந்த மாதிரி செய்கிறேன். விரல் வச்சு பண்ணும்போது நம்ம கடையில் குர்குரெல்லாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி பண்ண முடியும். இதே சைஸுக்கும் நீங்கள் நீளமாகவும் பண்ண முடியும். இல்லை இதை விட குட்டி குட்டியாக சின்னதாக வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப நீளமாக வேணும் அப்படின்னாலும் அதுவும் வந்து சீக்கிரமே செஞ்சிடலாம். இல்லை எனக்கு அந்த விரல் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு குட்டி குட்டியாக நான் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அதே மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவு கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் மாவோட பக்குவம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு எந்த சைஸுக்கு நம்ம வந்து உருட்டி எடுக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம தேய்ச்சி இந்த மாதிரி நீள நீளமாக எடுத்துக்க முடியும். இது பிளேட்டில் போடும்போது ஒட்டாமல் அப்படியே தனித்தனியாக இருக்கணும். அதுதான் பக்குவம், பார்த்துக்கோங்க.
இப்போ இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறமா அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து போட்ட உடனே இந்த மாதிரி நுரக்கூட்டி வர அளவுக்கான சூடு இருக்கணும். சூடு ரொம்ப கம்மியாயிடக்கூடாது. அப்போ எண்ணெய் குடித்தது மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு கரெக்டான அந்த ஒரு பக்குவத்துக்கு வராது. பாருங்கள், போட்ட உடனே எவ்வளோ பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு எண்ணெயோட சூடு வந்து இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நிறையவே ஒரே தடவையில் ஒரு 10-15 கூட போட்டுக்கலாம், சின்ன பாத்திரமாக இருந்தாலும். ஏன்னா ஒன்று ஒன்று ஒட்டாது. போட்டதுக்கப்புறமா அதோட நுர கூட்டினது எல்லாம் அப்படியே அடங்கிடுச்சுன்னா நல்லா வெந்ததுக்கப்புறமா மேலே எலும்பி வந்துடும். அப்போ கரெக்டான அளவு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நல்லா செவக்க மட்டும் விட்டுட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் அப்படியே விட்டுறலாம். விட்டதுக்கப்புறமா இது அப்படியே மேலே எலும்பி வருது பாருங்கள், லைட் லைட்டாக. நல்லா வெந்ததுக்கப்புறமா மேலே அப்படியே எலும்பி வந்துருச்சு, வந்துடும். வந்ததுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து எல்லா இடமுமே நல்லா வந்து ஈக்குவலாக அப்படியே மிதந்துட்டுருக்கும். அப்போ வந்து நமக்கு கரெக்டான பக்குவம்னு சொல்லிட்டு எடுத்துடலாம். நான் லேசாக மட்டும் கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டு ரெண்டு சைடும் நமக்கு ஈக்குவலாக வேகணும் இல்லையா, அதுக்காக லேசாக நான் மிக்ஸ் பண்ணுறேன். போட்ட உடனே கரண்டி வச்சு அப்படியே கலந்துடாதீங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு பாருங்கள் எந்த மாதிரி வெந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி மேலே வந்து ஃபுல்லாக அப்படியே மிதக்குது பார்த்தீங்களா? எண்ணெயோட அந்த பபிள்ஸுமே கொஞ்சம் அடங்கிருச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்ம நல்லா வந்து மொறு மொறு மொறுன்னு வெளியில் தெரியும். எடுத்ததுக்கப்புறமா இந்த குர்குரே சாப்பிட்ற மாதிரியாக இருக்கும். அப்போ நம்ம கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப வந்து கலர் வந்து ரொம்ப கலராக வேணாம். அப்படி கலராக வரும்போது ரொம்ப வந்து ஒரு காராச்சோ மாதிரி அந்த மாதிரி ஆகிடும். அதனால அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் பிளேட்டில் எடுத்து வச்சிங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பிளேட்லேருந்து எல்லாமே காலி ஆகிடும். அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்கள்லாம். கடையில் வந்து நொறுக்கு தீனியெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்கு வீட்டில் நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் எண்ணெயெல்லாம் வடிச்சதுக்கப்புறமா நான் பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நான் காமிக்கிறேன். மிச்சம் இருக்கதையும் அதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நான் பிளேட்டில் போட்டுட்டேன். இதில் வந்து கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூளும், ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா இல்லைன்னா சாட் மசாலா உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் நல்லா காரமாக நல்லா ஃப்ளேவராக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி மிளகாத்தூள் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நான் வந்து அப்படியே கலந்து விட்டுக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா குலுக்கியும் அப்படியே எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கை வந்து ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருந்தோன்னா அப்படின்னு போட்டு நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு சாப்பிட கொடுத்துடலாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கலனாலும் வீட்டில் வந்து ஒரு ஹெல்த்தியாக சாப்பிட்டது மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஒரு சூப்பரான ரொம்ப ஆரோக்கியமான வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஒரு குர்குரே மாதிரி ஒரு snacks வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.